Hi friends, welcome to Nextday360. நம்மளோட வியூவர் வந்து ஒருத்தர் கேட்டிருக்காரு. ஸோ என்ன அப்படின்னா, எனக்கு ஒயிட் ஹேர்ல இருந்தோ அல்லது கிரே ஹேர்ல இருந்தோ பிளாக் ஹேராக மாறுறதுக்கு ஏதாச்சும் சொல்யூஷன் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஸோ இவருக்காக தான் இந்த வீடியோவில் நான் ஒரு டிப்ஸை வந்து ஷேர் பண்ண போகிறேன். இது நிறைய பேர்த்துக்கு பயனளிச்சிருக்கக்கூடிய ஒரு ஹோம் ரெமெடி. இதுக்கு என்ன தேவை அப்படின்னு பார்த்தோம்னா, பெரிய நெல்லிக்காய் இருக்கு இல்லையா, இந்த பெரிய நெல்லிக்காய் ஒரு 7லேருந்து 8 வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கோங்க, மிக்சியில் அரைக்கிற மாதிரி. ஸோ அரைச்சி இதை சாறு எடுக்க போகிறோம். இது கூட மூசாம்பரம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சித்த மருந்து கடைகளில் கிடைக்கும். இப்போ நான் காமிக்கிறேன். இதுதான் வந்து மூசாம்பரம். இதை கரியபோளம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து ஒரு சின்ன சின்ன பீசஸாக வந்து கிடைக்கும். இதுலேருந்து கொஞ்சத்தை எடுத்து இந்த நெல்லிக்காய் சாறில் வந்து போட்டு ஊற வைக்க போகிறோம். ஒரு அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரம் ஊற வச்சு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த கலவையை தலையில் ஹேருக்கு அப்ளை பண்ணிட்டு அப்புறம் வாஷ் பண்ணிட்டு வர போகிறோம். இதன் மூலமாக உங்களுக்கு இந்த கிரே ஹேர்ல இருந்தோ அல்லது ஒயிட் ஹேர்ல இருந்தோ ஹேர் வந்து பெர்மனண்ட்டாக பிளாக்காக மாறுறதுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். இதை வந்து கண்டினியூஸாக ட்ரை பண்ணணும். இதை எப்படி செய்யணும் அப்படின்றத ஒரு வீடியோலேயே நான் செஞ்சு காமிச்சிருக்கேன் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி. ஸோ இந்த வீடியோ வந்து நீங்கள் பார்த்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணி அப்ளை பண்ணணும் அப்படின்றத கீழே ப்ளே பட்டனில் அந்த வீடியோ லிங்க் கொடுக்குறேன். செலக்ட் பண்ணி நீங்கள் அந்த வீடியோவையும் பார்த்துக்கலாம். உங்களுக்கு இந்த மூசாம்பரம் கரியபோளம் அப்படின்ற விஷயம் வந்து கிடைக்கல அப்படின்னா ஆன்லைன்ல இது அவைலபிளாக இருக்குது. நான் ப்ராடக்ட் லிஸ்ட்லையோ அல்லது லிங்க்லையோ நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன். நீங்கள் செலக்ட் பண்ணி அங்கேயும் பை பண்ணிக்கலாம். இதை கண்டினியூஸாக ட்ரை பண்ணுங்க. இதை யாரெல்லாம் ட்ரை பண்ண வேணாம் அப்படின்னா, எனக்கு அடிக்கடி வந்து சளி பிரச்சனை இருக்குது, சைனஸ் இருந்துக்கிட்டே இருக்குது, போகவே மாட்டேங்குது அப்படின்றவங்களுக்கு இது வந்து ரொம்ப இன்னும் கொஞ்சம் குளிர்ச்சியை ஏற்படுத்தும். ஏன்னா தலையில நெல்லிக்காயும் மூசாம்பரமும் அப்ளை பண்றதுனால. இந்த மூசாம்பரம் அப்படின்றது நமக்கு இந்த கற்றாழையிலிருந்து உலர வைத்து தயார் பண்ணக்கூடியதான். ஸோ ரெண்டுமே குளிர்ச்சி அப்படின்னால இது சைனஸ் பிரச்சனையை தூண்டி விடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால ஆல்ரெடி சைனஸ் இருக்கவங்க இதை பயன்படுத்த வேணாம். மற்ற எல்லாரும் இதை வந்து பயன்படுத்தலாம். தொடர்ந்து இதை ட்ரை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்க ஹேரும் பிளாக்காக மாறும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோ சந்திப்போம். Thank you.